வள்ளி பிறப்பு முதல் கடவுள் முருகன் உடனான திருமணம் வரையிலான வாழ்க்கையை நடனத்துடன் கூடிய பாட்டாக எடுத்துரைக்கும் தமிழர்களின் பாரம்பரிய நாட்டுப்புற நடன கலையான வள்ளி கும்மி நிகழ்ச்சியை அரங்கேற்றம் நிகழ்ச்சி பொள்ளாச்சி அருகே உள்ள கிணத்துக்கடவு கரியகாளியம்மன் கோவில் வளாகத்தில் நேற்று இரவு நடைபெற்றது. இதில் பாடலாசிரியர் வள்ளியின் பிறப்பு முதல் கடவுள் முருகனை திருமணம் செய்யும் நிகழ்வு வரையிலான புராண கதையை பாட்டு வடிவில் படிக்க அதற்கேற்றவாறு முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆண்களும் பெண்களும் அனைவரும் ஒரே மாதிரி வள்ளி கும்மி நடனமாடி அசத்தினர். கிணத்துக்கடவு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டுகளித்தனர்.
தேடி வந்தன் வேடுவ பெண்ணே, என் மானே தேடி நிகர் தத்தளிக்க செய்த இச்சையுள்ள கானகத்திலே பெண்ணே, அட இன்பமுடன் வீட்டிருக்கும் வேடுவ பெண்ணே, வேடுவ பெண்ணே.
நற்கூல பெண்மான், நற்கூல பெண்மான்.